நான் எல்லாருக்கும் நெறி கதை சொல்லவா? இப்போ காட்டில் நெறிங்க வாழ்ந்துருந்தான். குட்டிங்களாம் மாயிர சொல்ல அவங்க வந்து அடுப்பில் படுந்தாங்களாம். அப்புறம் குழந்தை மேலே பாசம் இருந்தா, சோறு போட்டாங்களாம். சோறு எடுக்க போனேன்னு சொல்லிட்டு அப்பா போனாராம். அப்பா போன அப்புறம் குழந்தைங்கள போனாங்களாம். போக சொல்ல கார் பின்னால் எட்டி பார்க்க சொல்ல அவன் வந்து மனுஷன் தானா. கிட்ட போய் சாப்பாடு கொடுத்தாங்களாம். சாப்பாடு கொடுத்துன்னு சாப்பிட்டாங்களாம். சாப்பிட்டு அப்படியே டெய்லியும் கொடுத்தே இருந்தாங்களாம். எல்லாத்தாண்டியும் கட்டி கட்டியே இருந்தான். அந்த கட்டிலாம் நெறி மேலே அடிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்புறம் அப்படியே சங்கர் மேலே கூட வீண்டுதான் தெரியாம. அதனால் நெச்சித்தீர வந்து பார்த்ததுக்கப்புறம் இல்லையாம். அப்படியே வந்து வந்து பார்த்துன்னு சொல்ல நாளைக்கு வந்து பார்த்தாங்களாம். அவன் வந்து சின்ன பையன் தான் வச்சுட்டு வச்சுட்டு டெய்லியும் போயிருந்தானாம். அப்புறம் அந்த நெறியும் அந்த சின்ன பையனும் ரெண்டாயிட்டாங்களாம். அப்புறம் நெச்சிதர் பார்த்துக்கின்னு சூறாவளி பார்த்துக்கின்னு சாப்பிட்டுருந்தாங்களாம். நன்றி, வணக்கம்.